இன்றைக்கான ஓட்டிங் அலைன்ஸ் வந்து பார்த்தோம்னா Soundharya ஃபேன்ஸ் வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹாட் ஸ்டாரில் ஓட்டு போடுங்க, அதே மாதிரி tamil கிளிட்ஸில் ஓட்டு போடுங்க, அதே மாதிரி மிஸ் கால் வந்து கொடுங்க. நான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் செல்லையாவது ஹாட் ஸ்டார் நானே இன்ஸ்டால் பண்ணி, ஏன்னா வந்து அது காசு போட தேவையில்ல, ஹாட் ஸ்டார் இன்ஸ்டால் பண்ணி நம்ம பிக் பாஸ்க்குள்ளே போய் நம்ம வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து காசு எதுவுமே கட்ட தேவையில்ல. அது மாதிரி நானே இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைவீதிக்கு போய் ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் செல்லில் வந்து போட்டேன். அது மாதிரி நீங்களும் போடுங்க. அதே மாதிரி மிஸ் கால் வந்து கொடுங்க. அதே மாதிரி tamil கிளிட்ஸ்லேயே வந்து ஓட்டு போடுங்க. ஏன்னா சௌந்தர்யாவை நம்ம வந்து ஸ்டேஜில் ஏற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே எண்ணமாக இருக்குது. உங்களோட எண்ணமும் அப்படி தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஓட்டை போட்டு விடுங்க. இந்த அன்அஃபீஷியலில் muthukumaran முதல் இடத்துல இருக்கலாம். ஆனாலும் கூட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இவனுக்கு வந்து ஹெவி பிஆர் இருக்குது. இப்போது பிகைன் உட்ஸு, tamil கில்ஸு, இந்தியா கில்ஸு, அப்புறம் வந்து எஸ்எஸ் மியூசிக்கு, அப்புறம் இந்த விசிலர்ஸ் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கலாட்டா, இவங்க எல்லாமே வந்து ஒரு முத்துக்குமரனோட பேக்கப்பாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பேக்கப்பில் தான் இவன் என்ன இவனுக்கு வந்து இந்த 55,000 ஓட்டுமே வருது. இல்லாட்டினா இவனுக்கு வந்து ஓட்டே வராது. நீங்கள் முதல் வாரத்தில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சவுண்டு தான் வந்து டாப்பில் இருப்பாங்க, இவன்லாம் கீழே இருப்பான், ரெண்டாவது மூணாவது இடத்துல இருப்பான், அவ்வளோதான். இவனுக்கு வந்து மூணாவது இடம் தான் தகுதியான இடம். ஃபஸ்ட் இடம் வந்து சௌந்தர்யானா, ரெண்டாவது இடம் jacqueline, மூணாவது இடத்துக்கு தான் இவன் வந்து தகுதியானவன். அதுவும் பிஆர் வச்சா, பிஆர் மூலியமாக வச்சாலும் அவ்வளோ அந்த ரேஞ்சுக்கு தான் இவன் வந்து தகுதியான ஒரு ஆள். சவுண்டு தான் வந்து டைட்டிலுக்கு டிசர்விங்கான ஆள். ஏன்னா எல்லா வாரமும் பேசு பொருளாக இருக்குது, எல்லா ப்ரோமோலையும் வருது, எல்லாரோடையுமே சௌந்தர்யாவுக்கு வந்து கண்டென்ட் இருக்குது. முத்துவோட, மஞ்சரியோட, ஜாக்லினோட, தீபக்கோட, யாரோட கண்டென்ட் இல்லை அப்படி தான் கேட்கணும். அதனால் மக்கள் பெருவாரியாக இந்த டைட்டிலுக்காக, இந்த ஒரு கேமுக்காக உழைச்சவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா அது Soundharya தான் ஜெயிக்கணும். ஆனால் வந்து வாயிலே நான் உழைச்சேன் உழைச்சேன்னு சொல்கிறேன், muthukumaran ஜெயிக்கக்கூடாது. அதனால் ஓட்டு எல்லாரும் போட்டு சவுண்டை ஜெயிக்க வைங்க. இப்போ என்ன கண்டென்ட் இதுலண்டு muthukumaran பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக 55,000 ஓட்டு வாங்கியிருக்கான். Soundharya வந்து 23,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த அன்அஃபிஷியல் நீங்கள் வந்து ஒரு கணக்காக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அஃபிஷியலாக ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க. டாப் 1ஆ டாப் 2ஆ அப்படிங்கிற ஸ்டேஜில் Soundharya நிற்பாங்க, நிற்க வைக்கிங்க. அதான் வந்து மேட்ரு. மூணாயிரத்தில் வந்து விஷால் இருக்கான் 14,000 ஓட்டு, jacqueline வந்து 11,000 ஓட்டு, pavithra வந்து 7,000 ஓட்டு, ரயான் வந்து 6,000 ஓட்டு. இப்போ மொத்தமே டாப் 6. இதுதான் கடைசி வாரம். இப்போ 2 பேத்துக்கு தான் போட்டி நடக்குது. யாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத உங்கள் கையில் தான் இருக்குது. ஓட்டை போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.